அன்பர்களுக்கு வணக்கம். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றின் மீது நம்பிக்கை வைத்து அவற்றை அடைவதற்கான போராட்டத்தில் அளப்பரிய தியாகங்களை செய்து நாம் முன்னேறி வருகிறோம். நாம் அடைந்து வரும் முன்னேற்றங்களை காண பொறுக்காத பார்ப்பனியம் நம்மை பின்னுக்கு இழுக்கச் செய்வதற்காக வரலாறு நெடுகிலும் பல்வேறு கபடங்களை அரங்கேற்றி வருகிறது. அதன் பொருட்டு களமிறக்கப்பட்டுள்ள RSS என்கிற அமைப்பு இந்தியாவை ஆரியர்களின் பூர்வீக பூமி என்றும், ஆரியர்களின் வேத பண்பாடே இந்திய பண்பாடு என்றும், ஆரியர்களின் சமஸ்கிருத மொழியே இந்திய மொழிகள் அனைத்திற்கும் மூல மொழி என்றும் திரித்து பரப்பிக் கொண்டிருக்கிறது. மேலும் ஆரியர்களுக்கு முந்தையது என்றும் தொல் திராவிடர்களுக்கு உரியது என்றும் வரலாற்று ஆய்வாளர்களால் அடையாளம் காணப்பட்ட சிந்துவெளி நாகரிகத்தை ஆரியர்களோடு தொடர்பு படுத்துவதற்காக திட்டமிட்டே இந்தியாவில் ஓடாத சரஸ்வதி நதி என்கிற ஒன்றை இணைத்து சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று உரிமை கோரக்கூடிய ஒரு வரலாற்று மோசடியிலும் RSS தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறது. RSS மேற்கொண்டுள்ள இந்த வரலாற்று மோசடிக்கு துணை போகும் விதமாக கோவையில் இயங்கக்கூடிய கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரி சிந்து சரஸ்வதி நாகரிகம் பற்றிய பன்னாட்டு கருத்தரங்கத்தை நடத்துவதாக அறிவித்திருப்பது என்பது கண்டனத்திற்குரியது. கல்வியாளர்களும் ஆய்வாளர்களும் தெரிவித்த கண்டனத்திற்கு பிறகு பின்வாங்குவதைப் போல் காட்டிக்கொண்ட அந்த கல்லூரி இப்போது ஆளுநரை வைத்து அதே கருத்தரங்கத்தை நடத்துவதாக அறிவித்திருப்பது என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. உயர்கல்வித்துறை உடனடியாக தலையிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதை போலவே கோவை பகுதியில் இயங்கக்கூடிய ரத்தினம் கலை அறிவியல் கல்லூரி என்ற நிறுவனம் Modi அரசின் பதினோரு ஆண்டுகால சாதனைகள் என்கிற தலைப்பில் குறும்படங்கள் மற்றும் ரீல்ஸ் தயாரிப்பதற்கான ஒரு மாநில அளவிலான போட்டியை நடத்துவதாக அறிவித்துள்ளது. ஒரு ஆட்சியினுடைய சாதனைகளை பற்றி பேசுவதற்கு ஒரு கல்லூரி எந்த அளவிற்கு கடமைப்பட்டிருக்கிறது என்பதை தாண்டி இந்த போட்டியை நடத்துவதற்காக அந்த கல்லூரியினுடைய விஷுவல் கம்யூனிகேஷன் துறையானது ஒன்றிய ஆளுங்கட்சியான பாரதிய ஜனதா கட்சியின் பரப்புரை பிரிவுடன் இணைந்து அந்த கட்சியின் சின்னத்துடனேயே விளம்பரத்தை வெளியிட்டிருப்பது என்பது கண்டிக்கத்தக்கது. கல்வி வளாகத்தின் ஜனநாயகத்தன்மைக்கும் கட்சி சார்பற்ற நிலைக்கும் பாகுபாடற்ற தன்மைக்கும் எதிரானது என்று நாம் சுட்டிக்காட்ட வேண்டியது.